ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மிளகு பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிளகை சேர்த்தால் போதும், உண்ணும் உணவு சுவையாகி போகும். 2 மிளகோடு இரண்டோரு ஆடாதோடை இலையும் சேர்த்தால் இருமல் சளி இருக்கும் இடம் தெரியாமல் போகும். 3 மிளகோடு வெங்காயம் சேர்த்தால் முகமுகவென்று முடி முளைக்கும். 4 மிளகோடு சுக்கு சேர்த்தால் நெஞ்சுவலி கொஞ்சமும் இல்லாமல் போகும். 5 மிளகோடு திப்பிலியும் சுக்கும் ஐக்கியமானால் கோழை அகன்று போகும். 6 மிளகோடு பெருஞ்சீரகம் சேர்த்தால் ஆறிடும் நாட்பட்ட மூல நோய்கள். 7 மிளகை தூள் செய்து உண்டால் ஏற்பட்ட தொண்டை கம்மலும் புண்ணும் ஏகமாக குறைந்து குணமாவதோடு ஏற்படாமல் இருக்கும். நல்ல பசியும் ஏற்படுத்தும். 8 மிளகோடு பெருங்காயம் சேர்த்தால் எடுக்கும் வாந்தி உடனே நிற்கும். 9 மிளகோடு துளசி சேர்த்தால் ஒவ்வாமை அகன்று ஓடிவிடும். 10 மிளகு சேர்ந்த உணவை பகைவன் வீட்டிலும் பயமின்றி உண்ணலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.